om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? என்னை நம்பி என்னுடைய வார்த்தைகளை நம்பிக்கையோடு நீ கேட்டீனா கண்டிப்பா நான் நிச்சயம் உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன். நீ ஒருபோதும் மனசு தளர்ந்து போயிடாதே. இந்த அப்பன் முருகனை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கை பயணம் இனி வெற்றிகரமாக இருக்கும்படியும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். இத்தனை காலம் உன் வாழ்க்கை எப்படி எல்லாமும் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாத்துறதுக்காக உன் அப்பன் முருகன் வந்துட்டேன். வாழ்க்கை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு குறப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே தானே இருந்த. அதனால தான் அந்த முயற்சிக்கு பலன் கொடுக்கும் விதமாக உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து எந்த தடையும் தாமதமும் இல்லாம நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படியும் நான் செய்ய போறேன். தினமும் உன்னுடைய வேலைகளை மட்டும் நம்பிக்கையோட செய். நீ செய்யும் எல்லா செயல்களிலும் உன் முயற்சிக்கும் என் அருள் நிச்சயம் உனக்கு துணையா இருக்கும். இனி எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக இருக்கும்படி நீ கேட்ட வரங்களையே உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் நோக்கத்தோடு தான் இப்போது இந்த முருகன் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். மங்களங்கள் பொங்க உன் வீட்டில் சந்தோஷம் ஒளிரப் போகுது. மன நிறைவோட நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமா பொருளாதார சுபிட்சத்தோட நல்லபடியா வாழும்படி நான் செய்கிறேன். அடுத்தடுத்து நீ மகிழ்ச்சியாக மனநிறைவாக வாழும்படி இந்த முருகன் உனக்கு துணையாக வந்து நிற்பேனேன் செல்வமே. எனக்காக நீ ஏற்றி வச்ச ஒவ்வொரு தீபமும் இப்போ உன் வாழ்க்கையில உனக்கான வெளிச்சத்தை தர தயாராயிடுச்சு. நான் மட்டும் இல்லை, உன்னுடைய முன்னோர்களும் உனக்கு துணையா பாதுகாப்பாகவே இருந்துக்கிட்டு நீ நல்லபடியா வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உனக்கே தெரியாம வரும் அத்தனை தடைகளிலிருந்தும் நானும் உன் தெய்வமும், அதாவது உன் குலதெய்வமும் உன் குலத்தை காக்கும் முன்னோர்களும் பாதுகாப்பாக இருக்கோன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த வார்த்தைகளை யாரிடம் சொன்னாலும் மனசார முழு நம்பிக்கையோட பேசி பழகு. எப்போதும் நிம்மதியாயிரு. உன் முன்னோர்களும் உன் குல தெய்வங்களும் இந்த அப்பன் முருகனின் அருளும் உனக்கு இருக்கும்போது இனிமே இந்த பிரபஞ்சத்துல நீ சந்தோஷமா வாழ்றதை யாராலும் தடை செய்ய முடியாது. எங்களுடைய கருணை பரிபூரணமாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் உன் மேல இருக்கும்போது கண்டிப்பா இனிமே உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாகவே இருக்கும் என் செல்வமே. நீ ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா உனக்கு ஒரு உண்மை தெரிய வரும். நீயோ உன் குடும்பத்துல உள்ளவங்களோ என்னைக்கு குலதெய்வத்தை வணங்க மறந்தீங்களோ அன்னையிலிருந்து தானே வாழ்க்கையோட திசையே மாறத் தொடங்குச்சு.
எப்போதுமே உன்னுடைய முன்னோர்களை நினைச்சு அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக நீ மனசார வேண்டும் போது அந்த வேண்டுதல் இந்த பிரபஞ்சத்தின் அதிர்வாக உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கும். நீ மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்காம, உன் குடும்பம் குழந்தை குட்டிக மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம, உன்னுடைய முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக நீ வழிபடும் போது அவர்களுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் காலாகாலத்துக்கும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் கிடைக்கும் அல்லவா? உன்னை சுற்றி காவலாக இருக்கும் உன் அப்பன் முருகன் உனக்குள்ள நல்ல எண்ணங்களை விதைக்கிறதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்கணுன்றது உனக்கு தெரியும். நீ வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் உனக்கு வழிகாட்டுறதுக்காக நானும் வந்து நிற்கிறேன்றதை நீ ஒருபோதும் மறந்துடாதே. உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செய்ய உனக்கு துணையாக நான் இருப்பேன். எப்போதும் எல்லாமே உன் நன்மைக்காக மட்டுமே நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. இதுவரைக்கும் நடந்ததை ஒருபோதும் மறக்க முடியாது. இப்போது நிகழ்வதையும் யாராலும் தடுக்க முடியாது. என்ன நடக்குமோ அதை வேணாம்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமையும் கிடையாது. அது உன்னால முடியவும் முடியாது. நடப்பது நடந்தே தீருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழக்கூடிய வலிமையை உனக்குள்ள உருவாக்கி வச்சுக்கோ. விதி வசத்தால உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் மாறும்போது, நீ நினைச்சதற்கு மாறாக நடக்கும்போது அதை நீ ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். கர்ம வினைகளையே யோசிச்சு கவலைப்படாம, தீமையை பத்தி யோசிக்காம நேர்மையோட உண்மையான வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு இனி நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் நீ நல்லபடியாய் வாழும்படியும் நான் செய்ய போறேன். மெதுவாக உனக்குள்ள பக்குவம் வந்து உனக்குள்ள புரிதல் வந்து நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படியும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். எதையும் ஏத்துக்கிட்டு மன நிறைவோட மகிழ்ச்சியோட வாழ ஆரம்பி. என் கரங்களால் உன் கைப்பிடித்து உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. நல்லதையே நினைச்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். தாமதமாகும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு இனி உன் வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே தொடரும்படி நான் செய்ய போறேன். இத்தனை நாளா நீ செஞ்ச நல்ல விஷயங்கள் யாவும் உன்னை தேடி பலனாக வரும். தீய எண்ணங்கள் மனசுல இருந்தா அதை உடனே தூக்கி போட்டுடு. தீய எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் தீய சிந்தனைகளையும் தள்ளி விட்டுட்டு அதை உனது பலவீனமாக வச்சுக்காம உன்னுடைய பலத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்க தயாராகு. உன் பக்கத்துல இருக்கவங்க யாருக்கிட்டையும் நீ ஒருபோதும் சண்டை போடாதே, பகையை வளர்க்காதே. ஏன்னா தினமும் நீ அவங்க முகத்தை பார்க்கதானே ஆகணும்.
உன் கூட இருக்கக்கூடிய மனிதர்களும் உன் வாழ்க்கை பாதையில உன்னை சுத்தி அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்களிடமும் மனக்கசப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் உன் வாழ்க்கையே உன்னை நிலைகுலைய செய்துவிடும். அதனாலதான் கூட இருக்கவங்க என்ன செஞ்சாலும் அமைதியாக பொறுமையாக சமாளிக்கவும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகவும் கத்துக்கோன்னு சொல்றேன். அமைதிதான் எப்போதும் உன்னை பாதுகாக்கும் கவசம்ன்றதை நீ மறந்துடாத. வெற்றி தொடர்ந்து வந்தாலும் அடுத்தடுத்து நீ நினைச்சது போல எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடந்தாலும் கூட உடனே உன் மனசுக்குள்ள ஆணவம் வரக்கூடாது. நான் தான் எப்போதும் ஜெயிப்பேன்ற அகந்தையும் உனக்குள்ள வராம பார்த்துக்கோ. அகந்தை வந்தாலும் அதை துரத்தி அடித்து என் அருளை உனக்கு கொடுத்து உன்னை பணிவுள்ள பெருமையுள்ள ஆளாக நான் வாழச் செய்கிறேன். உன் வாழ்க்கையில வெற்றி நிலைச்சு நிற்கும்படியும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். யாராவது ஒரு நண்பர் நீ தப்பு செய்யும் போது தவறு செய்யும் போது அதை அன்போட எடுத்து சொல்லி உனக்கு புரிய வைக்கிறாங்கன்னா அந்த நண்பனை நீ நிச்சயமாக நம்பலாம். ஆனா நீ என்ன செஞ்சாலும் நீ செய்யறது சரிதான்னு உன்னை புகழக்கூடிய பல பேரை உன் வாழ்க்கையில கூடவே வச்சுக்காதே என் செல்வமே. நண்பனோ நல்ல உறவோ யாராக இருந்தாலும் நீ செய்யும் நல்லது கெட்டதை உனக்கு எடுத்து செல்லக்கூடியவர்கள் தான் நல்லவர்கள். அதை மீறி நீ செய்யறதெல்லாம் சரிதான்னு உன்னை தூக்கி விடுறவங்களும் உன்னை பாராட்டி புகழ்பவர்களும் உன் வாழ்க்கையில இருந்தாங்கன்னா அது சரிப்பட்டு வராது. அவர்களை எல்லாம் தாண்டி நீயும் உன்னுடைய சரி தவறு என்னங்கிறத யோசிக்கவும் அதை புரிஞ்சுக்கவும் திருத்திக்கவும் மாத்திக்கவும் தயாராகு. உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ செய்ய வேண்டிய காரியங்களை மட்டும் சரியாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. அது இப்படி ஆகிடுமோ இது அப்படி ஆகிடுமோன்னு நீ எதிர்மறையாக எதையும் யோசிக்க வேண்டாம். எப்போதும் நல்ல எண்ணத்தோட நம்பிக்கையோட உன்னுடைய முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு. உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்தா அது உரிய நேரத்தில் நிச்சயம் நடந்தே தீரும். உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் செஞ்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பை நீ என்கிட்ட விட்டுடு. உன் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பத்தி நீ தேவையற்ற சிந்தனைகளை மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். நம்பிக்கையோட இருந்தீனா என் அருளால் அனைத்தையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். எதுக்கும் பயப்படாம உன் வாழ்க்கை பாதையில நீ நடந்து போக தயாராகு. நீ பொறுமையோட இருந்தாலே உன் சோதனைகளை எல்லாம் முடிச்சு வச்சு என் ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். உன் கவலைகளை போக்கி உனக்கான ஆதரவை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க உன் அப்பன் முருகன் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் அனைத்தையும் சரி செஞ்சு நீ சந்தோஷப்படும்படியாக உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே.
இரவு நேரங்களில் நீ தூங்காம ரகசியமாக அழுகும் தருணங்களில் எல்லாம் நீ யாரிடமும் சொல்லாத வேதனையை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன் கண்ணு முன்பாக உன் கண்ணீர் எல்லாம் வழிந்தோடுவதை பார்த்து கொண்டிருக்கும் உன் அப்பன் முருகன் கண்டிப்பா இப்படியே நீ அழுகும்படியும் கவலைப்படும்படியும் விட்டு வைக்க மாட்டேன். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். நீ தவிர்க்க நினைக்கும் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடிச்சு உன்னை வலிமையாக்கி என் கருணையின் மூலமாக உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கிறேன். எல்லாவற்றையும் சுமந்து பாரமாக சுமந்து கஷ்டப்பட்டு மன பரிதவிப்போட இருக்கக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் சந்தோஷத்தை தர தயாராயிட்டேன். எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தருவேன். என் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உனக்கு இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. என் அருளும் என்னுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருக்குன்ற நம்பிக்கையோட கவலையை தூக்கி எறிஞ்சிரு. நீ தளர்ந்து போகும் தருணத்தில் எல்லாம் என் கைகள் உன்னை தாங்கி பிடிக்கும். என் அருளின் மூலமாக எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா செஞ்சு தரேன். என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபோதும் தோல்வி அடைய விடமாட்டேன் என் செல்வமே. என்னை நம்பி நீ ஒரு அடி எடுத்து வச்சினா அடுத்தடுத்து பல நூறு அடிகள் நீ முன்னேறி போகும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில நடப்பது எல்லாம் உன் நன்மைக்காக மட்டுமே நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மன அமைதியோட உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோட வாழ தயாராகு. நம்பிக்கையோட யார் இருந்தாலும் அவர்களுக்கு என் அருளை நான் அள்ளி கொடுப்பேன். அதன்படிதான் இப்போது என் மீது நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உனக்காகவே எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கேன். உன்னுடைய இதயத்துக்குள் குடியிருக்கும் உன் அப்பன் முருகன் பயத்தையும் பொறாமையையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சுட்டு அன்பையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நிரந்தரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன்.